Saree pre pleating box folding பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இதுக்கு எடுத்திருக்க saree soft silk. முதல்ல சாரியை நல்லா அன்ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதான் சாரியோட முந்தி. பேக் சைடு நம்மளை ஃபேஸ் பண்ணியிருக்கணும், ஃப்ரண்ட் வந்து டேபிளை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எப்போதுமே நமக்கு வந்து எவ்வளோ பெருசாக வேணுங்கிறத நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளீட் வந்து நான் என்னோடய சைஸுக்கு எடுக்கிறங்கிறனால சின்னதாக நான் எடுத்துக்கிறேன். இப்போது நிறைய பேருக்கு பல்லு ஃப்ளீட் வந்து நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதோட சிம்பிள் டெக்னிக் நான் சொல்லித்தரேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஃப்ளீட் மட்டும் நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணி இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு அயன் பண்ணிக்க போகிறோம் நம்ம. ஸோ இந்த ஒரு லைன் தெரியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து அயன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஒரு லைன் வந்திருக்கும். இப்போ இதுலேருந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எண்டுலேருந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த லைன் வரைக்கும் நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு அயனிங். என்ன பண்ணுறோம்னா இந்த பக்கம் ஒரு லைன். இந்த லைன் நம்ம எதுக்கு மார்க் பண்ணுறோம்னா நமக்கு பல்லு பிளேட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் அகைன் இங்கே ஒரு அயன் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஃபோல்ட் நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அயனாக இருந்தால் ஒரு டைம் பண்ணாலே போதும். நம்ம நார்மல் அயன் பாக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பண்ணால் தான் அந்த லைன்ஸ் வந்து கரெக்டாக நமக்கு தெரியும். உங்களுக்கு நிறையா பிளேட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையா ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா பிளேட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக அயன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த லைன்ஸ் இருக்கும்போது நம்ம அதை வச்சு ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு ஃப்ளீட் ஃபஸ்ட் ஃப்ளீட்டை ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இப்போ இந்த லைன் தெரியும். ஸோ இந்த ஒரு ஒரு லைன் இடையில தெரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு ஒரு லைனுக்கும் நம்ம ஒரு ஒரு ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை வச்சு மடிச்சுட்டு ஸோ ஓகே நெக்ஸ்ட் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு லைனுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. இப்படி பண்ணும்போது நமக்கு ப்ளீட்ஸும் நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இதை எப்படி அரேஞ்ச் பண்ணலாம். இப்போ பல்லு ப்ளீட்ஸ் மேலே எப்படி அரேஞ்ச் பண்ணலாம்னு பார்க்கலாம். மேலே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணால் தான் கீழே அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வரும். ஸோ ஒரு ஒரு கார்னரையும் கரெக்டாக வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ அரேஞ்ச் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு சாரீ பெக் போட்டு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாம். மேலே பல்லு பிளேட்ஸ் எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். என்னோட ரைட் ஹேண்ட் சைடை ஒரு ஃபஸ்ட்டு ப்ளீட்டுக்கு உள்ளே வச்சு இப்படி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் ரைட் ஹேண்ட் சைடு இப்படியே வச்சுட்டு என்னோட லெஃப்ட் ஹேண்டோட நெக்ஸ்ட் உள்ளே வர்றது விட்டு எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இதை ஹோல்ட் பண்ணிக்கிறோம். அகெயின் என்னோட ரைட் ஹேண்டை உள்ளே விட்டு ஸோ எடுத்துக்கிறோம். ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு இதுவும் ஒரு லெஃப்ட் அகெயின் ரைட். ஸோ இப்படி ஒரு ஒரு இதுவும் நம்ம எடுக்கும்போதும் நமக்கு ஃப்ளீட் வந்து ஈக்குவல் சைஸில் கிடைக்கும். அந்த லைன்ஸ் இருக்குங்க இல்லையா, அது நமக்கு கரெக்டாக அப்படியே அரேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா அகெயின் நான் ரைட் விட்டு எடுக்கிறேன். ஸோ அகெயின் லெஃப்ட். ஸோ லாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இப்போ கீழே நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இங்கே மேலே மட்டும் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் ஒன்ஸ். இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளீட்டை தாண்டி எந்த ஃப்ளீட்டும் வெளியில் தெரியக்கூடாது. ஸோ எல்லாமே இந்த ஃபஸ்ட் ஃப்ளீட்டுக்கு உள்ளே வைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு சாரீ பெக் போட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு பின் போட்டு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு டைம் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ அகைன் பின் பண்ணியாச்சு. அடுத்து இன்னொரு டைம் நம்ம வந்து ஸோ அதே ப்ராசஸை நம்ம ரிப்பீட் பண்ண போகிறோம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் பல்லு ப்ளீட் வந்து அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். என்னோட மெஷர்மெண்ட்டுக்கு இதை நான் த்ரீ டைம்ஸ் எடுத்தேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இது நான் செகண்ட் டைம் எடுத்துகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இன்னொரு டைம் எடுக்கும்போது எனக்கு அந்த ஹைட் கரெக்டாக வந்துடும். ஸோ செகண்ட் அரேஞ்ச்மெண்ட் முடிச்சாச்சு. இப்போ அதுவும் அகெயின் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா சாரி பெக் போட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஒரு அயன் பண்ணிக்கலாம்.
பல்லு ப்ளீட் எடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு செஸ்ட் ப்ளீட் எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம செஸ்ட் ப்ளீட் எப்படி அரேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். செஸ்ட் ப்ளீட் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நம்ம பாடி ஃபுல்லாக கவர் ஆகுதாங்கிறதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ப்ளீட்டை நம்ம வந்து நம்ம நல்லா லாங்காக எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்த நம்ம கவர் பண்ணுறது தான் பாடி ஃபுல்லாக கவர் ஆகும். இப்போ இந்த லாஸ்ட் பிளேட்டும் இந்த ஃபர்ஸ்ட் பிளேட்டும் நமக்கு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து பாடி ஃபுல்லாக ஷேப் வந்து கவர் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிளேட் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு அதில் ஆல்ரெடி இருக்கிற மார்க்கை நம்ம அப்படியே எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். இது நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது ஒன்று ஒன்றும் ஈக்குவல் சைஸில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளீட்ஸ் பார்க்க அழகாக தெரியும். ஸோ இது வந்து இப்போ நான் அரேஞ்ச் பண்ணிருக்கிறது எல்லாமே ஈக்குவல் சைஸில் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் கேப் வந்து ஈக்குவலாக இருக்கும்போது தான் பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். நம்ம ஈக்குவலாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து மேலே அயன் பண்ண போகிறோம். இது அயன் பண்ணும்போது மேலேருந்து கீழே தான் நம்ம அயன் பண்ணணும், கீழேருந்து மேலே பண்ணக்கூடாது. ஸோ அப்போனா தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளீட்ஸ் வந்து அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். இது நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது ஒரு ஒருத்தவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஃப்ளீட் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம இங்கே வைக்கிற சைஸ் தான் அவங்களோட பாடியை ஃபுல்லாக கவர் பண்ணும். ஸோ செஸ்ட் ஃப்ளீட்டுங்கிறது எப்போதுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஸ்ட் ஃப்ளீட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போது ஒரு டைம் நம்ம முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் இதை மேலே எடுத்துகிட்டு கீழே வரைக்கும் அயன் பண்ண போகிறோம். இந்த பார்ட்டை இப்போ மேலே இது வரைக்கும் நமக்கு கவர் ஆகும். இப்போ கீழே இந்த போட்டிருக்க ஃபேப்ரிக் தான் நமக்கு வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடமும் ஃபுல்லாக நம்ம அயன் பண்ணாதான் நமக்கு இந்த இடத்துல கவர் ஆகும்போது அந்த லைன்ஸ் வந்து பார்க்க அழகாக தெரியும். ஸோ அகைன் நம்ம இந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதுவுமே வந்து நமக்கு ஈக்குவல் சைஸில் இருக்கணும். ஸோ ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே ஜஸ்ட் வந்து ஒரு அயன் பண்ணிட்டா போதும். ஸோ இப்போ ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. மேலே வந்து சாரீ மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் ரெண்டு சைடு வந்து சாரீ பேக் போட்டு ஃபிட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஒரு டைம் நம்ம வந்து அயன் பண்ணும்போதும் சாரீ எங்கேயும் ஃபோல்ட் ஆகாமல் இருக்குதான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பார்ட் முடிச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு சென்டர் ஃப்ளீட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ண செஸ்ட் ஃப்ளீட்டு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து எப்படி சென்டர் ஃப்ளீட் எடுக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ சென்டர் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க அந்த துணியை ஒரு டைம் சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துருக்கோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ரைட் சைட் சைடு வரைக்கும் இதை நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு சென்டர் ஃப்ளீட் இங்கே வந்து சைட் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு இங்கேருந்து கொஞ்சம் நான் கேப் விட்டுறேன். அப்போனா தான் நமக்கு இந்த சைட் ஃப்ளீட் எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சென்டர் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நிறையா ஃப்ளீட் வேணும்னா சின்ன சின்னதாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக போதும்னா ஃப்ளீட் வந்து பெருசு பெருசாக வச்சுக்கலாம். நான் எனக்கு சின்னதாகவே நான் வச்சுக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னோடய பாயிண்ட். இப்போது செவன் ஃப்ளீட்ஸ் வந்து இப்போ நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா அப்படியே டேபிளில் போட்டு நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ சென்டர் ஃப்ளீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சாரீ நகராமல் இருக்கிறதுக்கு நான் இந்த இடத்துல ஒரு சாரீ பெக் போட்டு கிளிப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் சாரீ பெக் போட்டு நான் கிளிப் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே நம்ம எந்த அளவுக்கு ஈவனாக கட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் கீழே நமக்கு வரும். ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு மட்டும் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உள்ளே வந்து நமக்கு சொருகும் போது பெருசாக இருக்காமல் ஃப்ளாட்டாக ஈவனாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு மட்டும் நான் ஈக்குவல் சைஸில் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பின் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இப்போ சென்டர் ஃப்ளீட் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாரீ பேக் போட்டு நான் கிளிப் பண்ணிக்கிறேன். இப்போது கீழே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். சாரீ நகராமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல நான் வந்து ஒரு சாரீ பேக் போட்டுக்கிறேன். இப்போது மேலே அரேஞ்ச் பண்ண மாதிரியே கொஞ்சம் கீழே ஒரு டென் இன்ச்சஸ் தள்ளி இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பின் பண்ண போகிறோம். இதுதான் வந்து நமக்கு உள்ளே சொருகிற இடம். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து மேலே ஏற்ற மேலே பண்ண மாதிரி அதே மாதிரியே குட்டி குட்டியாக அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்துல ஒரு பின் பண்ணி நம்ம அயன் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல மட்டும் நம்ம சின்னதாக அயன் பண்ணிக்கலாம். இந்த பார்டர்ஸ் வந்து ஈக்குவலாக இருந்தால் தான் நமக்கு சாரீ கட்டியிருக்கும் போது பார்க்க அழகாக தெரியும். இது வந்து மேலே நம்ம எந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் கீழே நமக்கு இந்த பார்டர்ஸும் பார்க்க கீழே அழகாக வரும். ஓகே, இப்போ நம்ம கீழே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இது அகைன் ஒரு டைம் வந்து நம்ம அயன் பண்ணிக்கிறோம். மேலேருந்து கீழே ஒரு டைம் நம்ம நல்லா அயன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அயன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல மட்டும் நம்ம ஒரு பின் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணும்போது இந்த சாரீ நகராமல் இருக்கும்.
இப்போ நம்ம சென்டர் ஃப்ளீட் எடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு இந்த சென்டர் ஃப்ளீட் அப்படியே எடுத்து டேபிள் மேலே போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இந்த சாரியை உள்பக்கம் சொருகுறதை தூக்கி டேபிளுக்கு அந்த பக்கம் போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பீஸ் இருக்குல்ல சென்டர் ஃப்ளீட்டை, அதை ஜஸ்ட் அப்படியே ஒரு டைம் மட்டும் ரொட்டேட் பண்ணுற மாதிரி அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோம். ஸோ இதை கொஞ்சம் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ கீழே போட்டோம் இல்லையா, அந்த இதை அகைன் எடுத்து நம்ம உள்ளே ஃபோல்ட் பண்ணி வைக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு நம்ம குட்டியாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாரீ பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பார்க்க கொஞ்சம் குட்டியாக நீட்டாக தெரியும். இல்லை உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாகவும் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறது கரெக்டாக வந்து நமக்கு இந்த சென்டர் ஃப்ளீட் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல வைக்கணும். அப்போ தான் பாக்ஸ் ஃபோல்டிங் பார்க்கும்போது அழகாக தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டைம் நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். அகைன் இன்னொரு டைம் நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்மளோட செஸ்ட் ஃபிட். செஸ்ட் ஃபிட் என்ன பண்ணுறேன்னா நான் என்னோட ஷோல்டரில் போட்டுக்கிறேன். பேலன்ஸ் இங்கே இருக்க கிளாத்தை அகைன் ஒரு டைம் நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வெளியில் தெரியாது. இப்போ ஃபோல்ட் பண்ணுறது எதுவுமே வந்து இந்த லைனை தாண்டி வெளியில் போகக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணும்போது அதை தாண்டி ஃபேப்ரிக் நமக்கு வெளில தெரியாது. ஸோ இங்கே இருக்க செஸ்ட் ஃபிட் எடுத்து நம்ம இப்படி மேலே நான் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதுதான் வந்து நமக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து வெளியில் எந்த சைஸில் நமக்கு தெரியணும்னு நோட் பண்ணுற இடம். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா செஸ்ட் ஃப்ளீட் வந்து இங்கே வச்சுட்டு ஒரு டைம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த இடம் இருக்கு தெரியுங்களா, இந்த லைன் இருக்குல்ல, ஸோ அந்த லைன் வந்து இங்கே எங்கே இருக்குதோ அந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் பிடிச்சிட்டு இந்த எண்டில் பிடிச்சிட்டு ஸோ இதை வந்து ஜஸ்ட் நான் வந்து இவ்வளோ தூரம் மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ இந்த இடம் நவுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து சாரி ஃப்ளீட் போட்டு ஃப்ளிப் பண்ணிக்கிறேன். ஸோ பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ பேலன்ஸ் இருக்க இந்த இடத்த வந்து ஜஸ்ட் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி உள்ளே வைக்க போகிறோம். ஸோ அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி உள்ளே வந்து வைக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து சாரீ பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து சைஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ இதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே இருக்கிறது வந்து ஒரு டைம் வந்து இந்த லைனோட மார்க் பண்ணுற மாதிரி இங்கே வந்து உள்ளே வச்சிடுறேன். ஸோ இந்த சைடு வச்சாச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் நமக்கு சின்னதாக இருக்கும், ஒரு பக்கம் நமக்கு பெருசாக இருக்கும். ஸோ இந்த பெருசாக இருக்க பக்கத்தை ஜஸ்ட் சின்னதாக ஒரு டைம் நான் வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு, இல்லை அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸோ அகைன் நான் வந்து இன்னொரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்த வந்து நம்ம ஜஸ்ட் இதை பிடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணி ஸோ இந்த இடம் நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ பாருங்களா, நான் ஏன் வந்து கரெக்டாக எடுத்து எடுத்து வச்சேங்கிறது வந்து இந்த இடம் வந்து அதுக்காக தான் நம்ம எடுத்து வச்சது. ஸோ வந்து செஸ்ட் ப்ளீட் வந்து மேலே அரேஞ்ச் பண்ணிடுறோம். ஸோ பேலன்ஸ் இருக்க இதை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி உள்ளே வச்சிட போகிறோம். ஸோ பேலன்ஸ் இருக்க பல்லு ப்ளீட்டை நான் ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் அகேன் இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இதை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். ஸோ உள்ளே வச்சுட்டா அவ்வளோதான், பாக்ஸ் ஃபோல்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ அழகான பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி ஆயிடுச்சு.